ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை காரடையான் நோன்பு மற்றும் சம்பத் கௌரி விரதம் இணைந்த நன்னாள். இந்த நல்ல நாளில் தீர்க்க சுமங்கலியாக வாழ வைக்கும் குங்கும பஞ்சதசி ஸ்லோகத்தை ஒருமுறை சொல்லவோ கேட்கவோ தவற வேண்டாம். மிக மிக சக்தி வாய்ந்த அம்பாள் ஸ்தோத்திரம். மஞ்சளும் குங்குமமும் மங்களகரமான பொருட்களில் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. பெண்களின் முகத்திற்கு அழகினையும் மங்களத்தையும் சேர்ப்பது குங்குமம். பெண்கள் நெற்றியில் குங்குமம் இடுவதால் ஸ்ரீ மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுவார்கள் என்பது ஐதீகம். இந்த அற்புதமான நாளில் அன்னை காஞ்சி காமாட்சியின் குங்கும பஞ்சதசியை சொல்லி வழிபடுவது நம் குலத்தை தழைக்கச் செய்யும், நம் குறைகளை போக்கச் செய்யும், வம்சத்தை விருத்தியடையச் செய்யும், கடன் முதலான தரித்திர நிலையிலிருந்து நம்மை மீட்டு சகல ஐஸ்வர்ய நிலைக்கு மாற்றித்தரும் வல்லமை மிக்கது. நோய்களை நீக்கி ஆரோக்கியத்தை தரவல்லது அன்னையின் குங்கும பஞ்சதசி ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அம்மனை, குறிப்பாக காஞ்சி காமாட்சி அன்னையை ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். அர்ச்சித்த குங்குமத்தை நெற்றியிலும் நெற்றி வகுட்டிலும் இட்டுக்கொள்ள வேண்டும். இதனால் கணவரின் ஆயுள் கூடும், ஆரோக்கியம் பெருகும், தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்வாள் அம்பிகை. நகரேஷு காஞ்சி என்று போற்றப்படுகிற காஞ்சியம்பதியில் கோலோச்சி கொண்டிருக்கும் ஸ்ரீ காமாட்சி அன்னை ஆலயத்தில் குங்கும பஞ்சதசி சொல்லி குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்பவே விசேஷம். ஏன் தெரியுமா? உலகில் உள்ள அனைத்து அம்மன்களுக்கும் தலைவியாக திகழ்பவள் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள். காமாட்சி அம்மன் கோவில் மட்டுமின்றி அனைத்து அம்மன் கோவில்களிலும் குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது பெண்களை தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்யும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். நாம இப்போ ஸ்லோகத்தை பார்க்கலாம். குங்கும பஞ்சதசி. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது. விதிவினை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிதனை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிதனை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சமா பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயம் அளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவது நாரணி குங்குமம், பொற்பினை ஈவது பூரணி குங்குமம், சிற்பரமாவது சிவகாமி குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமாமே.
செஞ்சுடர் போல்வது சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம், அஞ்சு புலன்கள் அடக்கி அருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறிவீவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழீவதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. நெஞ்சிற்கவலைகள் நீக்கி அருள்வதும் செஞ்சொற்கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்சப்பகை வரை வாட்டி அருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்று திருநீறு அணிந்த பின் சிவகாமியே என சிந்தித்தணிவதும் தவமான மேலொருந்தரித்து கழிப்பதும் பவவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவை எவை கருதிடில் அவை அவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருளது அளிப்பதும் இஷ்டங்களீவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்ப்பதும் காத்தெனை ஆள்வதும் சிஷ்டராய் செய்வதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருளது அளிப்பதும் இஷ்டங்களீவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்ப்பதும் காத்தெனை ஆள்வதும் சிஷ்டராய் செய்வதும் குங்குமமாமே. குஷ்டம் முதலான மாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வாராதொரு நலனை கொடுப்பதும் எட்டும் இரண்டும் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர் தவிர் குங்குமமாமே. சித்தம் தனை சுத்தி செய்வதற்கெளியதோர் எத்தும் தெரியாத ஏமாந்த மாந்தரே நித்தம் தொழுதென்னை குங்குமம் தன்னை நித்தம் தரித்துமே வீடடைவீரே.
மிஞ்சும் அழகுடன் குங்குமம் தன்னை செஞ்சுடராகுமோர் கஞ்சி காமாட்சியின் கஞ்சமலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. மிஞ்சும் அழகுடன் குங்குமம் தன்னை செஞ்சுடராகுமோர் கஞ்சி காமாட்சியின் கஞ்சமலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சரணம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் பண்டிகை நாட்களில் இந்த குங்கும பஞ்சதசி பாராயணம் செய்து அன்னை காமாட்சியை மனதிலிருத்தி குங்குமம் இட்டுக்கொள்ள சர்வ மங்களமும் பெருகும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அம்மனை, குறிப்பாக காஞ்சி காமாட்சி அன்னையை ஆத்மார்த்தமாக வேண்டி அர்ச்சித்த குங்குமத்தை நெற்றியிலும் நெற்றி வகிட்டிலும் இட்டுக்கொள்ள கணவரின் ஆயுள் கூடும், ஆரோக்கியம் பெருகும், தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்வாள் அம்பிகை. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.